அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களுமே ரொம்ப நல்லா இருக்கோம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு வீடியோவில் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த ஸ்கூல் யூனிஃபார்ம் பற்றி தான் வந்து எனக்கு நிறைய நிறைய கமெண்ட்ஸ் வந்துகிட்டே இருக்குது. எப்படி வந்து இதை ஸ்டிச் பண்ணணும், சீக்கிரமாக எப்படி தைக்கிறது, அப்புறம் வந்து நிறையா வந்து டவுட்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க. இன்ஷால்லா வந்து நான் ஒவ்வொன்றா வந்து கிளியர் பண்ணுறேன். இப்போ வந்து நம்ம சீக்கிரமாக எப்படி வந்து தைக்கிறது, நாங்கள் எப்படி வந்து இதை தைக்கிறோம் அப்படிங்கிறத தான் உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோ வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இப்போது இந்த ஒரு கட்டில் பார்த்திங்கன்னா நமக்கு 50 சட்டை அந்த மாதிரி இருக்கும். 50 சட்டைக்கு வந்து 50 பீஸ் வந்து நமக்கு தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க. ஃப்ரண்ட் சைடுக்கு வந்து மொத்தமாக 100 பீஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. நம்ம தான் தனித்தனியாக எடுத்துக்கணும். அதே மாதிரி கைக்கு வந்து 100 பீஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. காலர் வந்து தனியாக கொடுத்துருப்பாங்க. இது வந்து பசங்க சட்டை அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி யோக் பீஸ் வந்து தனியாக கொடுத்துருப்பாங்க. 50 பீஸ் தான் கொடுத்துருப்பாங்க. இதே பெரிய சட்டை அப்படின்னா நம்மளுக்கு வந்து டபுள் பீஸ் வரும். இப்போ இதில் வந்து 100 பீஸ் இருக்குது. நம்ம வந்து ஒன்று ஒன்றா எண்ணி எடுக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி 50 பீஸ்க்கு நடுவில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து வேறு கிளாத் வந்து வச்சுருப்பாங்க. அப்போ வந்து நமக்கு 50 பீஸ் வந்து இருக்கும். இதை வந்து நம்ம ரெண்டு பார்ட்டாக வந்து பிரிச்சுக்கலாம். ஒன்று வந்து ரைட் சைடும் ஒன்று வந்து லெஃப்ட் சைடும் நம்ம வந்து பிரித்து எடுத்து வச்சுக்கலாம். நூல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நூல் வந்து வாங்கிக்கோங்க. பச்சை கலரில் ஒரு நூல் இருக்கும், அது வந்து ரொம்ப நல்லா இருக்காது அது போடும்போது. இந்த நூல் வந்து நல்லா இருக்குது. அதே மாதிரி இந்த நூல் இந்த வருஷம்தான் வந்து இதை ரெடி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து சீக்கிரம் நூல் வந்து கட் ஆகாமல் இருக்குது. கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது இந்த நூல். அதனால் இந்த மாதிரி கோன் வந்து வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் சின்ன மிஷின் வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு கோன் வாங்கிட்டு 10 பாபின் கிட்ட வந்து வாங்கி வச்சுக்கோங்க. 10 பாபின்லேயும் மொத்தமாக வந்து நூல் சுற்றி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு பாபினில் நீங்கள் சுற்றி சுற்றி தைக்கிறதுக்கு வந்து டைம் எடுக்கும். அதனால் 10 பாபின் கிட்ட மொத்தமாக வந்து நூல் சுற்றி எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து இந்த பெரிய மிஷின் அப்படிங்கிறதுனால நான் வந்து 2 நூல் கண்டு வந்து வாங்கி வச்சுருக்கேன். இந்த எனக்கு வந்து 2 பாபின் வந்து எனக்கு போதுமானது தான். ஏன்னா ஒன்று சுற்றி முடிக்கவும் ஒன்று தைக்கிறதுக்கும் எனக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம கையை ஃபுல்லாகவே வந்து ஜாயின் பண்ணி எடுத்து வச்சிடலாம். நம்ம வந்து ஒரு சட்டை தைக்கிறதுக்கு ஒரு பேக் பார்ட்டு, ஒரு ஃப்ரண்ட் பார்ட்டு, அப்புறம் வந்து கை, இதெல்லாம் வந்து தனித்தனியாக வந்து ஜாயின் பண்ணி தைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி மொத்தமாக நம்ம தைச்சி ஜாயின் பண்ணி எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து அதுக்கப்புறம் தைக்கிறதா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு வந்து கையை ஜாயின் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்து ஒரு ஓரமாக குமிச்சு வந்து போடாமல் தச்ச கையோடு அதை அப்படியே வந்து மடித்து வச்சிடணும். அதாவது அடுக்கிட்டு கட் பண்ணி வச்சிடணும். நான் வீடியோவில் வந்து உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து சொல்கிறேன். இப்போ ஃபுல்லாக வந்து நம்ம ஜாயின் பண்ணிகிட்ருக்கோம்ல, ஜாயின் பண்ணும் போதும் கரெக்டாக ஒரே அளவோடு வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒன்று வந்து மடிக்கிறது சின்னதாகவும் ஒன்று மடிக்கிறது பெருசாகவும் அந்த மாதிரி இல்லாமல் ஒரே அளவோடு பார்த்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கோங்க.
பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, நீங்கள் வந்து ப்ளவுஸ், அதாவது இந்த மாதிரி பொம்பளை பசங்க போகிறது வந்து ப்ளவுஸுன்னு சொல்லுவாங்க, அந்த ப்ளவுஸ் வந்து நீங்கள் எத்தனை நாளில் தைப்பீங்க அப்படின்ட்டு வந்து கேட்டிருந்தாங்க. அந்த டைமில் வந்து ஒரு சுறுசுறுப்பாக இருந்தோம் அப்படின்னா அந்த ப்ளவுஸ் வந்து நம்ம ஒரே நாளில் ஸ்டிச் பண்ணிடலாம். ஏன்னா அதுக்கு பாக்கெட் கிடையாது, யோக் கிடையாது. அதனால் ஒன் டேயில் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிடலாம். ஆனால் சட்டை வந்து கட்டாயம் வந்து 2 நாள் தேவைப்படும். ஃபஸ்ட்டு வந்து பார்க்குறதுக்கு இது மலைப்பாக தான் இருக்கும், இவ்வளோ சட்டையை வந்து ஒரே நாளில் 2 நாளில் எப்படி நம்மளால் தைக்க முடியும் அப்படின்னு. நாங்கள் பல வருஷம் இதை வந்து தைச்சிட்டே இருக்கிறதுனால எங்களுக்கு வந்து நல்லா ப்ராக்டிஸ் ஆயிடுச்சு. ஒரு கட்டு வந்து பிரித்தோம் அப்படின்னா இன்றைக்கி ஃபுல்லாக வந்து நான் ஜாயின் பண்ணிடுவேன். சில டைம் வந்து காலையிலேயே பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு உக்காந்தோம் அப்படின்னா ஜாயின் பண்ணிவிட்டு தைக்கவும் செஞ்சுருவோம். ஆனால் வந்து இன்றைக்கி வந்து நான் மத்தியானத்துக்கு மேலே தான் வந்து மிஷின் பக்கமே போனேன். அதனால் என்னால் ஜாயின் பண்ண மட்டும்தான் முடிஞ்சது. அதுக்கப்புறம் வந்து போர் அடித்தது, இடையில கொஞ்சம் நேரம் வந்து தூங்கணும்னு தோணுனால அப்படியே தூங்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நான் ஜாயின் பண்ணியிருந்தேன். இது ஜாயின் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு 3 மணி நேரம் கிட்ட ஆச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கையை ஃபுல்லாகவே வந்து மடித்து தைச்சிட்டு இந்த மாதிரி நீட்டாக கட் பண்ணி அடுக்கி எடுத்து வச்சுட்டு எடுத்துகிட்டு ஒரு ஓரமாக நம்ம வந்து இதை வச்சுக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் சைடு பாட்டு இது வந்து பார்த்திங்கன்னா பட்டன் பட்டி. பட்டன் பட்டிக்கு நம்ம வந்து கீழே இருந்து தான் மடித்து தைக்கணும், மேலே இருந்து மடித்து தைக்கக்கூடாது. நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு பீஸ் எடுத்தீங்கன்னா அதை வந்து மேலேருந்தும் தைச்சிக்கலாம், கீழேருந்தும் தைச்சிக்கலாம். மேலேருந்து ஒரு 50 பீஸ் தைச்சிங்கன்னா கீழேருந்து ஒரு 50 பீஸ் நம்ம வந்து தைச்சிக்கணும். இப்போ வந்து நம்ம கீழேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பட்டன் சைடு வர பட்டி. இன்னொரு சிஸ்டர் வந்து நம்ம கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இது வந்து நல்ல பக்கம் கெட்ட பக்கம் எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்ட்டு வந்து கேட்டிருந்தாங்க. இந்த பீஸில் ரெண்டுமே வந்து ஒரே பக்கமாக தான் இருக்கும், அதாவது ஒரே மாதிரி தான் இருக்கும். நம்ம எந்த பக்கம் வேணாலும் நம்ம வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். அதனால் நல்ல பக்கம் கெட்ட பக்கம் அப்படின்னா இதில் எதுவுமே கிடையாது. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கீழே இருந்து நம்ம தைக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். 50 பீஸையுமே நம்ம வந்து கீழேருந்தே தைச்சி இது அதே மாதிரி கை எப்படி கட் பண்ணி எடுத்து வச்சோமோ, நீட்டாக அடுக்கி எடுத்து வச்சோமோ அதே மாதிரி மடிச்சுட்டு நம்ம எடுத்து வச்சிடலாம். ஏன் நான் வந்து மடித்து எடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்கிறேன்னு லாஸ்ட்டில் வந்து சொல்கிறேன். தைக்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம ஒரே அளவோடு வந்து தைச்சிக்கணும். அப்போ தான் பார்க்குறதுக்கு வந்து நீட்டாக இருக்கும். ஏன்னா நிறைய பசங்க இந்த ஸ்கூல் யூனிஃபார்மை தான் போடுறாங்க. அதனால் பார்த்து பத்திரமா வந்து தைச்சி கொடுங்க. எவ்வளோ தான் வந்து தைச்சி கொடுக்கும் போதும் யாராவது ஒரு ஆள் செய்கிற தப்பு எல்லாருக்குமே வந்து சேரும். அதனால தான் சொல்கிறேன்.
சில பேர் இதில் பார்த்தீங்கன்னா காஜா போடாமல் வந்து கொடுப்பாங்க, பட்டனை ஒழுங்காக வந்து தச்சு கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி தான் நிறைய பண்ணுவாங்க. அதனால தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து ரூல்ஸ் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக தான் வந்து இதை வாங்கி வைக்கும்போது நிறைய நல்லா செக் பண்ணிவிட்டு 2 பேர் செக் பண்ணி நல்லா பட்டன் போட்டிருக்கா, காஜா போட்டிருக்கா, நீட்டாக தச்சிருக்காங்களா, அந்த மாதிரி தான் செக் பண்ணிவிட்டு தான் வந்து வாங்கி வைக்கிறாங்க. ஏன்னா அவங்க ஒரு நம்பிக்கையில் வாங்கி வச்சுருவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா பட்டன் ஒழுங்காக போடுறது கிடையாது, காஜா ஒழுங்காக போடுறது கிடையாது, ஒழுங்காக வந்து தைக்கிறது கிடையாது. நிறைய அப் அண்ட் டவுன் வரும். அந்த பட்டன் பட்டி காஜா பட்டி இதுனா பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து மேலே இருக்கும், ஒன்று வந்து கீழே இருக்கும். அந்த மாதிரி தைச்சிட்டு வந்து கொடுத்துருவாங்க. கொஞ்சம் வந்து சிரமம் பார்க்காம நம்ம வந்து கரெக்டாக தைச்சோம் அப்படின்னா நமக்கு அப் அண்ட் டவுன் வரவே வராது. ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தீங்க, அப் அண்ட் டவுன் வருது நான் தைக்கிறதுல, அது வந்து எப்படி சரி பண்ணுறதுன்னு கேட்டிருந்தீங்க. நான் வந்து ஸ்டிச்சிங் வீடியோவில் கட்டாயம் வந்து இதை வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். அப் அண்ட் டவுன் வந்தால் எப்படி இதை சரி பண்ணுறது அப்படிங்கிறத நான் கட்டாயம் வந்து சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாக வந்து ஃப்ரண்ட் சைடு கீழேருந்து தச்சு முடிச்சாச்சு. இதையுமே வந்து நீட்டாக இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அடுக்கி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், எல்லாமே வந்து கட் பண்ணிவிட்டு நீட்டாக அடுக்கியாச்சு. இப்போ வந்து நமக்கு அதுக்கு கொஞ்சம் இடம் இருந்தால் போதும், நீட்டாக அடுக்கி வச்சிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம காஜா பட்டி எடுத்துக்கலாம். இது ஃபஸ்ட்டு தைச்சதில் கீழே இருந்து தைச்சோம்ல, இதை வந்து நம்ம மேலே இருந்து தைக்கணும். இதை வந்து நம்ம மாற்றி தைச்சிட்டோம், அதாவது ஃபஸ்ட்டும் கீழே இருந்து தைச்சிட்டோம், அடுத்து எடுக்கிறதையும் கீழே இருந்து தைச்சிட்டோம் அப்படின்னா ரெண்டுமே வந்து ஒரே சைடு, அதாவது பட்டன் சைடு தான் வந்து போகும். அப்போ நமக்கு காஜா சைடு வைக்கிறதுக்கு பட்டி பீஸ் இருக்காது. அதனால தான் ஒரு 50 பீஸ் வந்து கீழேருந்து மடித்து தைச்சோம் அப்படின்னா இன்னொரு 50 பீஸ் நம்ம மேலேருந்து தான் மடித்து தைக்கணும். இதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுட்டு மொத்தமாக மடித்து தைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி தைக்கும் போது நூல் வந்து லூப் அடிக்காமல் அந்த மாதிரி பார்த்து வந்து தைச்சிக்கோங்க. ஏன்னா நம்ம நிறைய இந்த மாதிரி தைச்சிட்டு இருக்கும் போதே ஃபுல்லாகவே கீழே இருக்கிறது ஃபுல்லாக லூப் அடிச்சிரும். நம்ம வந்து அதை பிரிச்சுட்டும் தைக்க மாட்டோம், அப்படியே போய் கொடுத்துருவோம். அதனால அந்த மாதிரி தப்பு எதுவும் பண்ணாமல் கொஞ்சம் தைச்சிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி திருப்பி பார்த்துக்கோங்க. லூப் ஏதாவது விழுகுதா, கரெக்டாக தான் தையல் விழுகுதா அப்படிங்கிறதையும் கட்டாயம் வந்து செக் பண்ணிக்கோங்க. இப்போல்லாம் வந்து லூப் அடித்தாலும் வந்து திருப்பி கொடுத்துட்டு ஃபஸ்ட்லேருந்து தைச்சிட்டு வாங்க அப்படின்ட்டு வந்து சொல்லிடுவாங்க. அதனால் பார்த்து கவனமாக வந்து தைச்சிட்டு போங்க. இது வந்து ஏழை பிள்ளைங்க போடுறது அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வச்சுட்டு கரெக்டாக வந்து தைங்க. இப்போது இந்த பீஸை நான் வந்து அடுக்கி வைக்க போகிறதில்ல, இந்த மாதிரி கட் பண்ணி மட்டும் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இதில் வந்து நம்ம பாக்கெட் வந்து அட்டாச் பண்ண போகிறோம். சட்டை தச்சு முடித்ததுக்கப்புறம் பாக்கெட் வைக்கவே கூடாது. அது வந்து நமக்கு கொஞ்சம் மேலே வரும், கொஞ்சம் கீழே வரும், அந்த மாதிரி தப்பு தப்பாக வந்து பாக்கெட் வரும். சில டைம் நம்ம வந்து பாக்கெட் வைக்காமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனாலேயே இந்த மாதிரி காஜாப்பட்டி சைடு நம்ம தைக்கும் போதே நம்ம வந்து பாக்கெட் வந்து வச்சு விட்டுறணும். அது எப்படி அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். இப்போ இந்த பாக்கெட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்குது, அதனால் நான் கரெக்டாக சைஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ மேலே வந்து நம்ம மடித்து வழக்கம் போல் எப்படி கையெல்லாம் மடித்து தைச்சோமோ அதையும் அது மாதிரி இதையுமே மடித்து நம்ம தச்சு எடுத்துக்கலாம். கரெக்டாக அந்த பாக்கெட்டு தைக்கும் போது இந்த கோடு வந்து மேலே கரெக்டாக இந்த மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா சட்டையில் கோடு இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம வந்து தலைகீழ திருப்பி தைச்சோம் அப்படின்னா அந்த சோப்பு மட்டும், அதாவது பாக்கெட் மட்டும் வைக்கிறது தனியாக தெரியும். இப்போ பாருங்கள், நம்ம தைச்சிருக்கோம்ல, அது வந்து நம்ம லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. உங்களுக்கு புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ கரெக்டாக அந்த ஆம்ஹோல் வந்து நமக்கு கட் பண்ணியிருப்பாங்க, அந்த இடத்துல கரெக்டாக நம்ம வந்து பாக்கெட் வைக்க ஸ்டார்ட் பண்ணணும். பாருங்கள், இப்போ பாக்கெட் தைக்க ஸ்டார்ட் பண்ணும் போதும் முடிக்கும் போதும் கட்டாயம் பேக் ஸ்டிச் வந்து போட்டுக்கோங்க. நிறைய பேர் வந்து தச்சுட்டு வருவாங்க, அந்த பாக்கெட் வந்து சும்மா அப்படியே தச்சிருவாங்க பேக் ஸ்டிச் போடாமல். அப்போ அது என்ன ஆகும்னா, நம்ம வந்து அதுக்கு பட்டன் வைக்கும் போது காஜா இதெல்லாம் ரெடி பண்ணும் போதே அந்த பாக்கெட் வந்து பிரிஞ்சு வந்துடும். அதனால் கட்டாயம் வந்து ஸ்டார்ட் பண்ணும் போதும் முடிக்கும் போதும் பேக் ஸ்டிச் வந்து போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், கரெக்டாக அந்த கோடுக்கு ஏற்ற மாதிரியே வந்து அந்த பாக்கெட் இருக்குல்ல, இந்த மாதிரி தான் நம்ம வந்து பாக்கெட் வைக்கணும். இதே மாதிரி தான் 50 பீஸ்க்கும் நம்ம வந்து பாக்கெட் வச்சு வச்சு எடுத்து அடுக்கி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த பாக்கெட் வைக்கிறதா கொஞ்சம் பெரிய வேலை மாதிரி இருக்கும் இந்த சட்டை தைக்கிறதுல. இதை வச்சு முடிச்சிட்டாலே நம்ம வந்து ஒரு 50% நம்ம வந்து சட்டை தைச்ச மாதிரி தான். எப்படி வந்து இதை ரொம்ப சிரமம் இல்லாமல் தைக்கிறது, நம்ம போக போக நமக்கு வந்து பழகிடும். அப்புறம் வந்து இன்னொன்று கமெண்ட் வந்து நான் படித்தேன், இது வந்து ஜாப் போகிறவங்க வந்து இந்த வேலையை பண்ணலாமா அப்படின்ட்டு வந்து கேட்டிருந்தாங்க. கட்டாயம் வந்து பண்ண முடியாது. நம்ம வீட்டில் ரெஸ்ட்டாக இருந்தால் மட்டும்தான் இந்த வேலை நம்ம பண்ண முடியும். நம்ம காலையில் வேலைக்கு போயிட்டு சாயங்காலம் வீட்டுக்கு வந்துலாம் இந்த வேலையை கட்டாயம் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம வந்து ரெஸ்ட்டாக இருக்கோம், நமக்கு வந்து போர் அடிக்குது அப்படின்ட்டு பண்ணால் மட்டும்தான் இந்த வேலையை வந்து பண்ண முடியும். மற்ற மாதிரி ப்ளவுஸ் தைக்கிற மாதிரிலாம் கிடையாது. ஏன்னா இது நிறைய பீஸ் இருக்கும். அடுத்து வந்து காஜா போடணும், இதுக்கு பட்டன் போடணும், அதை மடிக்கணும், கட்டணும், இப்படி நிறைய வேலை இருக்குது. இதே நம்ம வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இதை பண்ணுறது கட்டாயம் முடியாத வேலை தான், ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால் உங்கள் உடம்ப வந்து நீங்களே கெடுத்துக்காதீங்க, அதுதான் வந்து நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் வந்து உங்கள் திறமை, போயிட்டு வந்து பார்க்குறது அப்படிங்கிறது உங்களோட திறமை தான். உங்களுக்கு வந்து ஹெல்ப்புக்கு ஆள் இருக்காங்க, பட்டன் போடுறதுக்கு காஜா போடுறதுக்குன்னா ஆள் இருக்காங்க, ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஆள் இருக்காங்கன்னா நீங்கள் வந்து தாராளமாக பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து நான் சோப்பு வச்சுட்டு எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து ஃப்ரண்ட் பார்ட்டு நமக்கு வந்து ஃபினிஷ் ஆயிடுச்சு. அடுத்து வந்து லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக பேக் பார்ட் வந்து எடுத்துக்கலாம். பேக் பார்ட் வந்து நம்ம யோக் பீஸ் வச்சு ரெடி பண்ணணும். யோக் பீஸ் வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம யோக்கு வந்து கரெக்டாக இருக்கா, அந்த பேக் பீஸோட கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம செக் பண்ணிக்கலாம்.
சில டைம் கொஞ்சம் வந்து யோக் பீஸ் வந்து பெருசாக இருக்கும். அந்த டைமில் நம்ம லைட்டாக வந்து கட் பண்ணி சரி பண்ணி எடுத்துக்கலாம். எனக்கு வந்து இப்போ கரெக்டாக இருக்குது. நான் அதனால் நான் அப்படியே வச்சு அட்டாச் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி மொத்த மொத்தமாக நம்ம தச்சு அடுக்கி எடுத்து வைக்கும் போது நம்ம அந்த சட்டையை தைக்கும் போது நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரே நாளில் அந்த 50 சட்டையை நம்ம ஃபினிஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது நம்ம வந்து தச்சு முடித்ததுக்கப்புறமா இதுக்கு வந்து பேக் ஸ்டிச், அதாவது அந்த அமுக்கடி வந்து போடணும். பின்னாடி திருப்பிட்டு இந்த மாதிரி அமுக்கடி வந்து போட்டுட்டோம் அப்படின்னா அந்த சட்டை வந்து அந்த யோக்கும் அந்த சட்டையும் வந்து நல்லா ஃபிக்ஸ் ஆகிக்கும். இந்த மாதிரி வந்து நான் ஃபுல்லாக பேக் சைடு ஃப்ரண்ட் சைடு எல்லாமே தச்சு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். பாருங்கள், எல்லாத்தையுமே நான் நீட்டாக அடுக்கி ஒரு சேரில் வந்து வச்சுக்கிட்டேன். ஃபுல்லாக இது வந்து கை பார்ட்டு இது ஃபுல்லாக வந்து நம்ம தச்சு ஆல்ரெடி எடுத்து அடுக்கி வச்சுருக்கோம். இப்படி வைக்கும் போது நமக்கு வந்து நிறைய இடம் வந்து பிடிக்காது, பார்க்குறதுக்கு வந்து நீட்டாக இருக்கும். சில டைம் வந்து மொத்தமாக குமிச்சு இருக்கும் போது பார்க்குறதுக்கே தலை வலிக்கிற மாதிரி இருக்கும். என்னடா வீடு ஃபுல்லாக இப்படியே கிடக்கே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம வந்து தனியாக கடை வச்சுலாம் வந்து தைக்க மாட்டோம். ஒரு வீட்டுக்குள்ளே உட்காந்து ஒரு ரூமில் தான் வந்து தைப்போம். அந்த டைமில் மொத்தமாக இந்த மாதிரி குமிச்சு போட்டிருந்தோம், அடுக்காமல் போட்டிருந்தாலே அது வீடு ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதிரி நீட்டாக அடுக்கி ஒரு சேரோ டேபிளோ எடுத்து நீங்கள் வச்சிட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி நீட்டாக இருக்கும். ரொம்ப இடத்துல கச்ச கச்சன்னு இருக்காது. அதுக்காக தான் நான் வந்து தைக்க தைக்க அடுக்கி எடுத்து வைங்க அப்படின்னு வந்து சொன்னேன். இப்போ வந்து எனக்கு தைக்கிற இன்ட்ரெஸ்ட் போயிடுச்சு. இனி வந்து நான் நெக்ஸ்ட் டே தான் வந்து இதை தைப்பேன். ஒரேடியாக வந்து உட்காந்து தைக்கிறதுக்கு நமக்கு முடியாது. நம்ம ரெஸ்ட்டு கிடைக்கும் போது தைக்கிறதுக்காக தான் இதவே வாங்குகிறோம். அதனால் ரெஸ்ட்டு கிடைக்கும் போது வந்து நான் தைச்சிக்கலாம் அப்படின்ட்டு இதை ஃபுல்லாக இன்றைக்கி வந்து ஜாயின் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். நாளைக்கு ஃபுல்லாகவே வந்து நான் 50 பீஸையும் வந்து நான் ஸ்டிச் பண்ணி எடுத்துருவேன். இதே அவசரம் நாளைக்கு கொண்டு போகணும், சொசைட்டியில் வந்து கேட்டுட்டாங்க அப்படின்னா மட்டும்தான் நாங்கள் ஃபுல் டே உட்காந்து வந்து ஸ்டிச் பண்ணுவோம். இந்த வீடியோ இதோடு முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.